திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், நமது இந்திய கூட்டணி கட்சிகளின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நமது அண்ணன் தளபதி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் வாய்ப்பை நமது பகுதிக்கு வழங்கியுள்ளார். எனக்கு வழங்கினார்னு சொல்றதை விட நமது பகுதிக்கு வழங்கியுள்ளார். இது ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே நான் தான் அந்த மாதிரி தான் நான் நினைச்சு சிவகிரியை நினைக்கிறேன். என்ன கேட்பாங்க, நீங்க எந்த ஊரும்பாங்க, மொடக்குறிச்சிம்பேன். மொடக்குறிச்சிக்கு பக்கத்துல அப்படின்னு கேட்பாங்க, சிவகிரின்னு தான் சொல்லுவேன். எங்க ஊர் பேர் கூட நான் சொல்லுவேன், காணிமலைங்கிறத அப்புறம் தான் சொல்லுவேன், சிவகிரிங்க அம்பேன். டக்குன்னு அவங்களுக்கு தெரியும் சிவகிரின்னா. அந்த மாதிரி இதுல ஒவ்வொருத்தருடைய இதயத்துலையும் நான் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இது வந்து நான் உணர்வுபூர்வமாக சொல்றேன். எனக்கு ஒரு நிமிஷம் கண்ணே கலங்குது இந்த அளவுக்கு நீங்க வரவேற்பு கொடுத்ததுல. இது இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி பல திட்டங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு பண்ணாலும் நம்ம சிவகிரிக்கு பேர் சொல்லும் ஒரு திட்டமா கொண்டுகிட்டு வரோம்னு கண்டிப்பா நான் விருப்பப்படுறேன். அதுக்கு நம்ம தலைவர் கூட்டத்தோட கலந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சு கொடுக்கறது என்னோட பொறுப்பு. அதை கண்டிப்பா நான் செஞ்சு கொடுப்பேன். டெல்லியிலையும் நம்ம ஆட்சி அமைஞ்சதுனா தான் இன்னும் நிதி நிறைய வாங்கி கொண்டுகிட்டு வர திட்டத்தை பெரிய அளவுல கொண்டுகிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் ஒருவனா நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு என்ன நினைச்சு வாக்களின்னு கேட்டு நன்றி, வணக்கம்.
வாக்களிப்பீர் உதயசூரியன்.